வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த பிரதம மந்திரி கிசான் சம்மான் யோஜனா திட்டத்தின் 18வது தவணை எப்போது வழங்கப்படும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாடு முழுவதும் விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசானது 6000 ரூபாய் சம்மான் நிதி வழங்குறாங்க. அது 3 தவணையாக பிரிக்கப்பட்டு விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை 17 தவணைகள் வழங்கப்பட்டிருந்த நிலையில் 18வது தவணை எப்போது வழங்கப்படும் என்று ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு மத்திய அரசு அதன் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது பிரதம மந்திரி release 18th installment PM Kisan scheme on 5th October 2024, அதாவது 5/10/2024க்கு 18வது தவணை தொகையை வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு என்னென்ன மேண்டேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PM Kisan registered farmer ekyc கட்டாயம் செய்திருக்க வேண்டும். அதே போல் OTP based eKYC பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்லேயே கொடுத்துக்கிறாங்க. நீங்கள் pmkisan.gov.in இணையதளத்துக்கு போயிட்டு eKYC மேலே கிளிக் பண்ணுங்க. ஸோ இங்கே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். உங்களோட ஆதார் நம்பரை இங்கே என்ட்ரி பண்ணணும். ஆதார் நம்பர் என்ட்ரி பண்ணிட்டு சர்ச் மேலே கிளிக் பண்ணீங்கன்னா eKYC is already done. இந்த மாதிரி வந்தவங்களுக்கு மட்டும்தான் 18வது தவணை தொகை உங்கள் வங்கி கணக்குக்கு வரும். அது இல்லாமல் இங்கே ஒரு பெனிஃபிஷரி லிஸ்ட் கொடுத்துக்கிறாங்க. ஸோ பெனிஃபிஷரி லிஸ்ட்ல இங்கே நீங்கள் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை சூஸ் பண்ணிட்டு இங்கே நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வர சப் டிஸ்ட்ரிக்ட் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த பிளாக் எந்த பிளாக்கோ அந்த பிளாக்கை செலக்ட் பண்ணிக்கங்க. அதே போல் இந்த பிளாக்குக்கு அண்டர்ல வர வில்லேஜை செலக்ட் பண்ணிட்டு கெட் ரிப்போர்ட் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் ஓப்பன் ஆகும். இந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்க கட்டாயம் செக் பண்ணணும். இன்கேஸ் உங்க பேர் இல்லை அப்படின்னா உங்களுக்கு 18வது தவணை தொகை வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. ஸோ யார் யார் eKYC முடிக்கலையோ அவர்களுக்கு 18வது தவணை தொகை வங்கி கணக்கில் வருவதற்குண்டான வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது இல்லாமல் இவங்களோட வெப்சைட்லேயும் கொடுத்துருக்குறாங்க eKYC mandatory அப்படின்னு. ஸோ இவ்வளோதான் நண்பா, இந்த சூப்பரான வீடியோவை நம்ம பார்த்தோம். 18வது தவணை தொகை எப்போது வரும் என்று ஆவலுடன் காத்திருந்த விவசாய பெருமக்களுக்கு மத்திய அரசு அதுக்குண்டான அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் டேட்டை வெளியிட்டாங்க. 5/10/2024 அன்று வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் சொல்லிட்டாங்க. ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.